அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பௌர்ணமி என்று நாம் செய்கின்ற வெற்றிலை ஸ்வஸ்திக் வெள்ளிக்காயன் பரிகாரம். நிறைய புது சகோதரிகள் சேர்ந்திருக்காங்க, அவர்களுக்காக மற்றும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வெற்றிலை பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னும் கேட்டுட்ருக்காங்க. இந்த ஒரு பரிகாரம் மாதம் முழுவதும் பணவரவு நமக்கு ஏற்படுவதற்கு ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆனால் அற்புதமான பரிகாரம். வெள்ளிக்காயன்தான் தேவை அப்படின்னு கிடையாது. வெள்ளிக்காயன் இருந்தால் தவறு ஒன்றும் கிடையாது, மிகவும் சிறப்பானது. இல்லாதவர்கள் வந்து எப்பொழுதாவது கையில் காசு இருக்கும்போது ஒரு வெள்ளிக்காயனை வாங்கி வச்சு இதை செய்யுங்க. அதுவரை நீங்கள் ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாயை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன செய்யலாம் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு வெற்றிலையை வந்து வச்சுக்கோங்க. நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதனுடைய காம்பு பகுதி, நுனிப்பகுதி கிள்ளணுமா, அப்படியே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்தாலும் பரவாயில்ல, அப்படியே இருந்தாலும் தவறு ஒன்றும் கிடையாது இந்த பூஜைக்கு. அதனால் அது அப்படியே கூட இருக்கலாம், அப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான நாள். அதனால் கொஞ்சமாக குங்குமம், குங்குமப்பூ இது ரெண்டுத்தையும் போட்டு பன்னீர் விட்டு கொஞ்சமாக அதை குழைச்சிக்கோங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா வெறும் குங்குமம் போட்டு தண்ணீர் விட்டு அதை வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு வீடியோவில் பார்க்கின்ற மாதிரியான சொஸ்திக், இதற்கு தான் சவ்ய சொஸ்திக் அப்படின்னு பேர். அந்த சொஸ்திக்கை இந்த வெற்றிலையில் வந்து நீங்கள் வரையணும். எந்த கையால் வரையணும் அப்படின்னா உங்களுடைய அதாவது மோதிர விரலால் தான் இந்த ஒரு சொஸ்திக்கை வரையணும். வலது கையினுடைய மோதிர விரலால் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதை வந்து ஒரு தட்டில் வச்சு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு அடுத்து வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு பௌர்ணமியில் எப்படி பூஜை செய்கிறீங்களோ உங்களுடைய விருப்பம் போல், அல்லது நம்முடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதன் பிரகாரம் பூஜை செஞ்சு முடிச்சிடுங்க. அதற்கு பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு பால் வந்து நைவேத்தியமாக வையுங்க. வச்சுட்டு தூபம், தீபம், ஹாரதி எல்லாம் காட்டிய பிறகு தூபம் காட்டணும். ஊதுவத்தி, சாம்பிராணி இது ரெண்டுமே காட்டலாம், அல்லது ஒன்று கூட காட்டலாம். அடுத்து தீபத்தை வந்து ஏற்றி தீபத்தையும் காட்டணும். தூபம், தீபம், அடுத்து நைவேத்தியம் பால், இதை வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜையை வந்து பூர்த்தி செய்து கொள்ளுங்க. அடுத்து வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வெள்ளி காயனையும் அந்த வெற்றிலையில் சொஸ்திக் வரைஞ்சோம் இல்லையா, அதற்கு பக்கத்தில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து காயனம்.
இது வந்து பூஜை, மகாலட்சுமி பூஜை நடைபெறும்போது பக்கத்திலேயே இருக்கட்டும், அது வந்து அழகாக காஞ்சிடும். இரவு வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே மாடி மேலே போயிட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு சந்திர பகவானுக்கு இந்த பால் வந்து நைவேத்தியமாக சந்திர பகவானுக்கு வச்சுட்டு ஒரு ஹாரத்தியை வந்து காமிச்சிட்டுங்க. அடுத்து வந்து இந்த வெற்றிலை, சொஸ்திக், வெள்ளிக்காயன் இது வந்து ஒரு தட்டில் வச்சு மாடி மேலே வையுங்க. எதனால் வைக்கணும் அப்படின்னா, சந்திர பகவான் கிட்ட இருந்து அமிர்த கிரணங்கள் என்பது இந்த ஒரு பூமியில் விழும் பௌர்ணமி என்று. அப்படி விழுகின்ற அந்த கிரணங்கள் நாம் வைக்கின்ற அந்த வெற்றிலையில் மேலும் படும். அது இல்லாமல் வெள்ளி வந்து சந்திர காரகத்துவம் பெற்றது, அதனால் அந்த ஆகர்ஷணம் என்பது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பொருள் எல்லாமே இரவு முழுவதும் சந்திர பகவானினுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. மறுநாள் காலையில் இப்போ வந்து நீங்கள் வச்சுட்டீங்க, அந்த தூபம் தீபமெல்லாம் காட்டிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட மாடி மேலேயும் நைவேத்தியம் கற்பூர ஆகாரத்தை எல்லாம் காமிச்சிட்டு வச்சுட்டு நீங்கள் வீட்டில் போய் படுத்துக்கங்க. மறுநாள் காலையில் தூங்கி எழுந்து வந்து இதை கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த வெற்றிலையில் வெள்ளிக்காயன் அல்லது ஒரு ரூபாய் அஞ்சு ரூபாய் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை அப்படியே மடிச்சுட்டு பீரோக்குள்ளே வச்சுடுங்க. அவ்வளவுதான். இதன் மூலமாக அந்த மாதம் முழுவதும் பணத்திற்கு எந்த விதமான குறைவும் ஏற்படாமல் ஏதோ ஒரு தர்மமான விதத்தில் பணம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னா இந்த சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் பெற்ற பொருள் பீரோக்குள்ளே இருப்பதினால நமக்கு இயற்கையோட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்பட்டு நமக்கு வர வேண்டிய பணம் என்பது நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதுதான் இதில் இருக்கின்ற ஒரு அற்புதமான தாத்பரியம். அதனால் அனைவருமே செய்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.